பள்ளித்துறை அமைச்சர் அவர்கள் அருவால் அறுவடை செய்து ஏனி ஏறி தோரணம் கட்டி வானைக்கு புது வர்ணம் பூசி அருவாள் சொத்திலால் கரும்பை வெட்டி வெள்ளம் உடைத்து தீப்பெட்டியால் தீ மூட்டி கைகளால் அரிசியிட்டு திராவிடத்தின் வெற்றியை ஒட்டுமொத்தமாக எங்களுடைய உதயசூரியனுக்கு பொங்க வைத்திருக்கின்ற எங்களுடைய வாக்காள பெருமக்களுக்கு முதலினுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை தொடங்குகின்றேன் எரிமலையாய் சுடுதலாய் இயற்கை கூத்தாய் எதிரிகளை நடுங்க வைக்கும் இடியொலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொழியாய் இழிவுகளை ஒழித்து கட்டும் கொடுவாலாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர் சாலாய் எப்போதும் பேசுகின்ற ஏத்தன்ஸ் நகர சாக்ரட்டிசா ஏன் என்று கேட்பதில்லை வயிற நெஞ்ச வாழ்த்தேராய் என் தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டார் என்று பெரியார் புகழறித்த எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களே வாழ்வு என்ற மூன்று எழுத்து என்று தொடங்கி நம்ம எல்லாம் வெற்றி கலைத்து செல்லும் அண்ணா என்கின்ற மூன்று எழுத்து என்று சொல்லி அண்ணா புகழுரைத்து அண்ணா சொன்ன படி என்கின்ற அந்த பேச்சை மட்டும் கேட்காமல் பிறகு வாழ்ந்த காலம் முழுவதும் அண்ணா தவிர்த்து வேற எந்த பேச்சும் பேசாமல் வாழ்ந்த எங்களுடைய டாக்டர் கலைஞர் அவர்களே உடல் பிறப்புகள் எத்தனை விதத்திற்கு சென்றாலும் எப்படிப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் அவருடைய கருத்தாக நெட்டையானவர் குட்டையான வாசப்படியில் குடிந்து செல்லவில்லை என்று சொன்னால் நெத்தியடி நிச்சயம் அந்த இருந்தாலும் விட்டோர் மகிழ்ந்து நின்றாலும் அந்த சின்ன தம்பியினுடைய மார்பிலே தானே குத்துகிறான் அதனால் எனக்கு பெருமை என்று சொன்ன கலைஞரவர்கள் இன்றும் எங்களை மேன்மைப்படுத்தி வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் முத்தமிழியர் கலைஞரவர்களே மூன்று முறை மானியக் கோரிக்களே உரையாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன் இது நான்காவது முறை உங்களுடைய நூற்றாண்டு நிறைவடைந்த இந்த ஆண்டில் என்னுடைய உரையை முழுமையாக உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன் உங்களுக்கு காணிக்கையாக்குவது என்பது ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு காணிக்கை காணிக்கையாக்குவது என்கின்ற அந்த பெருமையோடு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே சமச்சீர் நீங்கள் தான் கொண்டு வந்தீர்கள் தமிழ் கட்டாய பாடம் என்கின்ற அந்த சட்டத்தை கொண்டு வந்தது நீங்கள் பள்ளியிலே கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படுகிறது என்று சொல்லும் அதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று அதை கொண்டு வந்தவர்கள் நீங்கள் சத்துணவு என்று வரும்பொழுது உண்மையான சத்துணவாக இருக்க வேண்டும் என்று முட்டையை வழங்கியவர்கள் நீங்கள் பள்ளிக்கூடத்திலே சான்றிதழ் பெறலாம் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்தவர்கள் நீங்கள் அதேபோன்று விலையில்லா பாடநூலை வழங்கியவர் நீங்கள் ஏன் நமது பாடநூல் கழகத்தை உருவாக்கியவரும் நீங்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கொண்டு வந்தவர்கள் நீங்கள் இன்றைக்கு நீங்கள் எங்கே விட்டு சென்றிருக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து எங்களுடைய முதலமைச்சர் இன்றைக்கு கல்வி என்று எடுத்துக்கொண்டு நீதி கட்சியிலிருந்து இருக்கின்ற திராவிட மாடல் அரசு பல்வேறு சவால்கள் பல்வேறு இன்னல்களை தாண்டிதான் அதை இந்த காலகட்டத்தில் அதை நிலைநிறுத்து காட்டக்கூடியவர் யார் குறிப்பாக ஒரு வயதானவருடைய பேரன் இன்றைக்கு ஒரு அரசு அலுவலராக சேத்திலே கால் வைத்து நாட்டு நட்டுக் கொண்டிருக்கின்ற பெண்மணியினுடைய மகள் இன்றைக்கு மருத்துவ மாணவியாக கொஞ்சம் மழை பெய்தாலே ஒழுகின்ற வீட்டிலிருந்து படித்து வந்த இளைஞன் இன்றைக்கு அதே பகுதியிலே மிகப்பெரிய கட்டிட பொறியாளனாக சாக்கடை அடைபட்டு இருந்தால் அந்த இறங்கி அதை சுத்தம் செய்ய மகன் இன்றைக்கு நகராட்சியினுடைய ஆணையராக எழுத கூட படிக்க தெரிவதற்கு மிகவும் சிரமப்படுகின்ற பெற்றோர்களுடைய மகன் ஒரு பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக எந்த சாதிய சார்ந்தவர்கள் கோயிலுக்கு அனுமதி இல்லை என்று மறுத்தார்களோ அந்த சாதியில் வந்தவர் இந்து சாமி அருணத்துறையின் ஒரு அதிகாரியாக இங்கே இருக்கின்ற ஜமீன்தாருடைய பண்ணையில் வேலை பார்க்கின்ற ஒரு பண்ணையாளனுடைய மகன் அதே பகுதியுடைய ஜில்லா கலெக்டராக போக்குவரத்து வசதியே இல்லாத ஒரு இடத்திலிருந்து வந்து படித்த ஒரு இளைஞன் போக்குவரத்து ஒரு ஆய்வாளராக எந்த சாதி குனிந்தே இருக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த சாதியிலிருந்து வந்து காக்கி சட்டை காக்கி பேண்ட் போட்டுக்கிட்டு எதிர்த்து நின்று நெஞ்சை நிமிர்ந்து ஒரு உயர் போலீஸ் அதிகாரியாக கைநாட்டதாக இருக்கின்ற பெற்றோருடைய மகன் இன்றைக்கு வெளிநாட்டில் ஐடி கம்பெனியில் சம்பாதிக்கக்கூடியவராக இதற்கெல்லாம் யார் காரணம் இன்றைக்கும் சமூக நீதியை இடஒதுக்கீடை நிலைநிறுத்துக் கொண்ட நமக்கான திராவிட கையிருப்பு யார் இந்த பெயரை தமிழினம் என்று சொல்லும் பொழுது நன்றி மறவாத இனம் நன்றி உணர்ச்சி என்று இருக்கும் வரைக்கும் இந்த பெயரை இப்படியெல்லாம் சொல்வார்கள் மு ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனது அரசியல் ஆசான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை நான் வணங்குகின்றேன் இந்த நன்றியோடு எங்களது மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு துறையின் சார்பாக நான் பல்வேறு பள்ளிக்கூடங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வுகளை நான் மேற்கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது அவர் துறை சார்ந்து அவர் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் மறக்காமல் செல்வது பள்ளிக்கூடம் அங்கே அந்த பிள்ளைகளோடு உட்கார்ந்து அவர்களோடு காலை உணவை விட்டு அங்கே இருக்கின்ற அசம்பிளி கூடும் பொழுது அவர்களிடம் தன்னம்பிக்கை ஊற்றுகிற அளவுக்கு அந்த உரையாடிட்டு வரக்கூடிய எங்களுடைய அமைச்சர் நாளை எங்களை வழிநடத்தக்கூடியவர் அவர் அடிக்கடி சொல்லக்கூடியது ஒன்னே தான் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு தான் உங்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கு தான் அதிகப்படியான நிதி எங்களுக்கு அந்த நிதியோட என்று அடிக்கடியே சொல்வார் அதிலிருந்து உன்னை மட்டும் நான் தெளிவாக சொல்வேன் முதலமைச்சர் அவர் நினைப்பு என்ன என்பதை சொல்கின்றேன் மகனே ஆனாலும் மாநில வளர்ச்சிக்கு பள்ளிக்கூடம் தான் அடித்தளம் அமைக்கப்படும் என்பதற்காகத்தான் நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியை எங்களுடைய துறைக்கு அவர் ஒதுக்கி தந்திருக்கின்றார் அதற்கும் என்னுடைய நன்றிகள் குறிப்பாக நமது பேரவைத் தலைவர்கள் ராதாபுரம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் நீங்கள் ஏறத்தாழ தாழ முன்னூறு பள்ளிகளுக்கு உங்களுடைய சொந்த நிதி பங்களிப்பு என்று முன்னூறு பள்ளி கூடங்கள் நீங்கள் ஸ்மார்ட் வகுப்புகளை வழங்கி ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு எடுத்துக்காட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு முதல் துறை சார்பாக நன்றிகள் அது மட்டுமல்ல மண்டல அளவில் நான் என்னுடைய ஆய்வுகளை நான் மேற்கொண்டிருக்கேன் பிறகு மாவட்ட அளவில் இன்றைக்கு ஏறத்தாழ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்தவன் என்ற முறையில் நான் சொல்கின்றேன் நம்முடைய ஆளுங்கட்சியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏன் எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருடைய பங்குக்கு பள்ளிக்கூடத்திற்கெண்டு பல்வேறு நிகழ்வுகளை செய்திருக்கிறார்கள் அதற்கு இந்த மண்டலத்திலிருந்து என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் குறிப்பாக அவைனுடைய முன்னவர் அண்ணன் அவர்களுக்கும் அதே போன்று எங்களுடைய மாவட்ட அமைச்சர் எங்களுடைய மணப்பாறை தொகுதிக்கு இன்றைக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு இன்றைக்கு நிதி ஒதுக்கி தந்திருக்கின்ற அவருக்கும் எனக்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் உரையாற்றி இருக்கின்றவர்கள் குறிப்பாக ஒரு பள்ளி கல்வித்துறை மானியம் என்று வரும் பொழுது இதுவரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓரு கோப்புகள் எனக்கு வந்திருக்கின்றது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓரு கோப்புகளுக்கும் நான் கையெழுத்திட்டிருக்கின்றேன் அது மட்டுமல்ல அறிவிப்புகள் தேர்தல் வாக்குறுதியிலிருந்து இருந்து நூத்தி பத்துல இருந்து நம்முடைய முதலமைச்சருடைய அறிவிப்பாக இருந்தாலும் சரி அது செய்தி வெளியீடாக இருந்தாலும் சரி முறை என்னுடைய அறிவிப்பாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொன்றும் ஆளுநர்களில் வந்தது நிதிநிலையில் வந்தது என்று ஏறத்தாழ நூத்தி ஐம்பத்தி எட்டில் இதுவரைக்கும் நூத்தி நாற்பத்தி மூன்று அறிவிப்புகளை நாங்கள் செயல்படுத்தி இருக்கின்றோம் வருங்காலத்தில் மீதம் இருக்கின்ற பதினைந்தையும் உடனடியாக நாங்கள் செய்து காட்டுவோம் இங்கே வெட்டு தீர்மானமாக ஏறத்தாழ நூத்தி முப்பத்தி எட்டு வெட்டு தீர்மானங்கள் அதை வகைப்படுத்தினால் நாற்பத்தி மூன்று இன்றைக்கு உரையாற்றிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த வெட்டு தீர்மானத்தை தொட்டியும் இங்கே உரையாற்றியிருக்கிறார்கள் உரையாற்றிருக்கிற அண்ணன் கம்பம் ராமகிருஷ்ணனாக இருந்தாலும் அண்ணன் தாயும் கவி அண்ணன் கிரி அவர்களாக இருந்தாலும் அதே போன்று மாங்குடி அண்ணனாக இருந்தாலும் மணி அண்ணன் அதே போன்று ஷானவாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருவருமே இன்னைக்கு அதை தொட்டு இன்னைக்கு பேசியிருக்காள் நிறைவாக பேசிய காரபாக்கம் கணபதி அண்ணன் கூட இன்னைக்கு எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பாராட்டுகளை தெரிவித்திருக்கார்கள் இப்படி பாராட்டு தெரிவித்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்வேன் இந்த அன்பில் மகேஷ் பொய்யானு நிற்கின்ற இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற எந்த சட்டமன்ற உறுப்பினர் நின்றிருந்தாலும் ஏன் என்னை காட்டிலும் இன்னும் சிறப்பாக அதை செய்திருப்பார்கள் ஏனென்றால் அப்பொழுதும் இந்த துறையை வழிநடத்த போது மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் என்கின்ற அந்த பெருமை அதே போன்று இங்கே வேண்டுதலாகவும் அதே போன்ற கோரிக்கைகளாகவும் இங்கே எதிர்த்தே அமர்ந்திருக்கின்றவர்களாம் இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் குறிப்பாக கம்மன் ராமகிருஷ்ணன் பேசும்பொழுது இந்த விளையாட்டுத் துறையும் பள்ளிக்கல்வித்துறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை எடுத்து மிக அழகாக சொன்னார்கள் அவருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது இப்ப எஸ்இஎஃப்ஐ கேம்ஸ் நடந்திருக்கு தேசிய லெவல பள்ளிக்கூட லெவல முடிஞ்சதுக்கு அப்புறம் தேசிய லெவல போகும்போது கூட இன்றைக்கு எங்களுடைய பள்ளி மாணவர்கள் ஏறத்தாழ தொண்ணூத்தி ஐந்து கோல்டு மெடல் நூத்தி பன்னெண்டு சில்வர் அதே போன்று இருநூத்தி பன்னிரெண்டு வெண்கல பதக்கங்களை நாங்கள் வென்று வந்திருக்கின்றோம் ஆக அவருக்கான பாராட்டு விழாவை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி காட்டியிருக்கார் என்பது எங்களுக்கான பெருமை அதே போன்ற அப்கிரேடேஷன் பத்தி நீங்க நிறைய பேர் கேட்குறீங்க உண்மைதான் நிறைய பேருடைய கோரிக்கைகளும் அதுதான் இருக்கின்ற அத ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் கடந்த கால ஆட்சியில் சிஏஜி ரிப்போர்ட் என்ன சொல்லுனா ஐநூத்தி இருபத்தி பள்ளிகள் வந்து அப்கிரேட் பண்ணிருக்காங்க கடந்த கால ஆட்சியில அந்த ஐநூத்தி இருபத்தி ஐந்து பள்ளிகள்ல ஐநூற்றி பதிமூன்று பள்ளிகள் அந்த விதிமுறையே இல்லாத பள்ளிகளை வந்து அப்கிரேட் பண்ணிருக்காங்க அப்கிரேட் பண்ணது மட்டுமல்ல அந்த பள்ளிகளை கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி நாலு பள்ளிகளுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே பண்ணி கொடுக்காம போயிட்டாங்க இப்போ அதை சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் நீங்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கையில் வகைப்படுத்தி எதெதற்காம் தேவை அது கண்டிப்பாக அது அப்ரேடேஷன் ஆக இருந்தாலும் சரி அது சில நேரத்தில் பைஃபர்கேஷனும் கேட்டுருக்காங்க நம்முடைய மண்பு உயர் கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் அண்ணன் மஸ்தானாக இருந்தாலும் அண்ணன் மாதிக்கண்ணாக இருந்தாலும் இப்படி ஒவ்வொரும் நேற்று பேசி அரவிந்த் ரமேஷ் இவர்கள் எல்லாமே பைஃபர்கேஷன் கேட்டுகிட்டு இருக்கிறார்கள் அந்த பைபர்கேஷனுக்கு தேவையான அந்த விதிமுறைகள் வருகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதையும் நாங்கள் செய்து தரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் இப்படி துறை சார்ந்து நம்முடைய வெற்றி தீர்மானங்கள் என்று வரும்போது ஒவ்வொருத்தரும் இப்போ மாவட்டத்தை சார்ந்திருக்கின்றவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய அன்பு சகோதரர் மாரிமுத்து அவர்களை சார்ந்திருக்கின்ற தொகுதி திருத்திரைப்பூன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே நிறைய கேட்கறது வந்து பில்டிங் கேட்குறாங்க குறிப்பாக டிஓ ஆஃபீஸ் எங்களுக்கு தேவைப்படுகின்றது பொதுவாக சிஓ ஆஃபீஸ் தேவைப்படுத்தி இப்போ திருவண்ணாமலை பற்றி ஒருத்தர் வெற்றி தீர்மானத்தை சிஓ ஆஃபீஸ் கேட்டுக்கிறேன் ஏற்கனவே அது முடிவடைந்து இருக்கின்றது

மாணவர்கள் இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளியை சாதனைக்கு சேர்ந்திருக்கிறார்கள் அதை ஒன்றாம் தேதி தான் ஆரம்பித்து வைத்தோம் சொல்வது போல இந்த துறை என்பது வருவாய் ஈட்டாத துறை உண்மைதான் பல அமைச்சர்கள் இன்றைக்கு வந்து எங்களோடு தொடர்பு கொண்டு எங்களுடைய துறை மேம்படுவதற்கு அவர் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் அப்படி இருக்கும்போது ஆமா வருவாய் ஈட்டாத துறை தான் ஆனால் இது செய்கின்ற முதலீடு என்பது பெஞ்சமின் பிராங்க்லின் சொல்வது போது மனித வளத்தின் மீது நீங்கள் செய்கின்ற முதலீடு இது அறிவாற்றல் மீது செய்கின்ற மூலதனம் இதனுடைய வட்டி என்பது வளர்ச்சியாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார் அதை கண்டிப்பாக எங்களுடைய துறை சார்ந்து அதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்தில் அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்டிருக்கிற திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் ஒவ்வொரு திட்டத்தையும் சொன்னோம்னா டைமே இருக்காது இருந்தாலும் கடந்த ஆண்டுல முக்கியமாக ஒரு முத்தாய்ப்பா இருக்கின்றது நம்ம முத்தமங்க கலைஞருடைய பெயர் இருக்கின்ற கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை நாம் மதுரையில் நாம் வந்து தொடங்கி வைத்திருக்கின்றோம் அதுல இன்றைக்கு இது வரைக்கும் வந்துட்டு போனவங்க அதை பயன்படுத்தியவருடைய எண்ணிக்கை மட்டும் பாத்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ஐந்து பேர் ஒரு நாளைக்கு ஏற குறைய ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது பேர் அதை பயன்படுத்துகிறார்கள் குறிப்பாக அங்கே பணியாற்றக்கூடிய ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய மகன் ஸ்ரீகாந்த் மகன் இரண்டு கண்ணும் தெரியாத மாணவன் அங்கே போட்டி தேர்வுக்காக அந்த நூலகத்தை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு தனியார் பேங்க் வந்து இன்னைக்கு ஒரு அஸ்டன்ட் ஜிஎம் இன்னைக்கு வந்து அவருக்கு வேலை கிடைத்திருக்கு என்று சொல்லும் அவர் அதை பெருமையாக சொல்லுகிறார் சொல்லும் பொழுது இந்த நூலகம் மட்டுமல்ல இங்கே வேலை பார்ப்பது கூட எங்களை நன்றாக பார்த்துக் கொடுக்கிறார் என்று சொல்லும் பொழுது கண்ணீரிலேயே என்று அவர் கலங்க வேண்டாம் கண்ணாக கலைஞர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை அந்த தமிழ் நினைத்தால் போதும் இப்படி ஒவ்வொருவரும் போட்டி தேர்வு கண்டு வரும்போது இன்றைக்கு அது மட்டுமல்ல நூலகம் சார்ந்து இன்னைக்கு பல்வேறு பல்வேறு நூலக கார்மிக பேரில் நூலகத்தை கொண்டு வந்திருக்கோம் எஸ் அரங்கநாதன் பேர்ல நாங்க நூலகத்தை கொண்டு வந்திருக்கோம் தேர்தல் வாக்குறுதல் சொன்ன மாதிரி ஏற்றால் நானூற்றி நாற்பத்தி ஆறு ஊரக பகுதியை சார்ந்திருக்கின்ற நூலகம் வந்து தேர்ட் கிரேடாக நீங்கள் கொண்டு வந்து இன்னைக்கு அவர்களுக்கான பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கு அதற்கு மிகவும் உறுதியாக இருந்த நம்முடைய மாண்பு நிதித்துறை அமைச்சரவர்களும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொடுவேன் இப்படி ஒவ்வொன்றும் துறை சார்ந்த எங்களுடைய பள்ளி எலிமெண்ட்ரி ஸ்கூலில் நீங்கள் உள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா பிஎலே பாலா பெயிண்டிங் என்று சொல்கிறோம் பில்டிங் அஸ் லேர்னிங் ஏடுங்கிறோம் உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அந்த வரைஞ்சிருக்கிற விஷய விதத்திலே பார்த்தீங்கன்னா ஏபிசிடி இருக்குது ஆனாவண இருக்கின்றது கணக்கு வாய்ப்பாடு இருக்கின்றது புத்தகத்தை நீங்கள் பையிலிருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பார்த்து தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு ஒரு பிள்ளைகள் நுழையும் போதுலேருந்தே அதை நாங்கள் இன்றைக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கணும் அது மட்டுமல்ல மணர்கேணி என்கின்ற ஆப் மூலமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு செய்முறை மூலமாக ஒவ்வொரு டீச்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டூ டி த்ரீ டி டைமென்ஷன் ஒரு தியரமை விளக்குறது எப்படி ஒரு லாங் எப்படி செயல்படுங்க ஒரு ஸ்டெம் லேபுக்கு அடுத்தபடியாக இதை கொண்டு செல்கிறோம் அந்த படியில் நாங்கள் ஈடுபட்டோம் இதை தொடங்கி வைத்தவர் யாருன்னு சொன்னால் யுனைடெட் நேஷன்ஸ் யூஎன்ஓலேருந்து வந்திருக்கின்ற அதோடைய துணை பொது செயலாளர் இப்ராஹிம் தாவு என்பவர் தான் தாம்பரத்தில் நாங்கள் இதை தொடங்கி வைத்திருக்கணும் இப்படி அது மட்டுமல்ல அந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற இன்னைக்கு மாங்குடியினெல்லாம் பேசும்போது ஹைடெக் லேப் வந்து மேல்நிலை பள்ளிக்கு வேணுங்கிறாங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளியில் நான் ஹைட்டெக் லேப் கொண்டு வந்துடணும் இப்பொழுது முழுமையாக எல்லா மிடில் ஸ்கூல்லையும் கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் அது மட்டும் ஸ்மார்ட் வகுப்பு எப்படி நீங்களாம் ஒரு எம்எல்ஏஸும் அதுக்கு நீங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஸ்மார்ட் வர்க்க பெற்று இருபத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓரு பள்ளிக்கூடத்தையும் கொண்டுவதற்காக உன்னுடைய மாமிக தமிழ்நாட்டு முதலமைச்சரங்களை பணித்து இருக்கிறார்கள் அதற்கு ஏற்றால் ஒரு ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு இருபதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு பள்ளிக்கூடங்களுக்கு என்பதை நாங்கள் செய்ய வருகின்றோம் கட்டிடங்கள் என்று வரும்போது நம்முடைய பேராசிரியர் மேம்பாட்டு திட்டம் என்கிற விதத்தில் ஏழாயிரத்தி ஐந்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றத ஏற்கனவே நான் பதிலுவரே சொன்ன மாதிரி தான் மூவாயிரத்தி ஐந்நூறு வகுப்பறைகள் ஏற்கனவே திறந்து இன்னும் அடுத்த கட்டமாக ஒரு நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது வகுப்பறைகள் இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டிருக்க நிலதி இருந்து கட்டப்படும் இந்த வகுப்பறை என்று இது கழிவறைகளும் ஆக ஒரு பள்ளிக்கூடத்திற்கு என்ன தேவையோ அதை முழுவதையும் வருகின்ற அளவுக்கு இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீது இருக்கின்ற நம்பிக்கை இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கை சிஎஸ்ஆர் எஸ் ஆக்டிவிட்டிங்கிறது கடந்த நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாள் தொடங்கணும் அதை தொடங்கும்போது கூட முதல் முதலாக எப்படி தொடங்கினார் என்று சொன்னால் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய பணம் தன்னுடைய சொந்த நிதி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கிதான் அதை தொடங்கி வைத்திருக்கின்றார் இன்றைக்கு இந்த அரசாங்கம் மீது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தன்னார்வர்கள் வழங்கிய அந்த நிதி மட்டும் ஏறத்தாழ முன்னூத்தி இருபத்தோரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நம்மை தேடி வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது இது நாங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் எவ்வளோ சீரியஸாக நாங்கள் கொண்டு போறோம் என்பதை உன்னிப்பாக அவர் கவனிக்கிறார்கள் அது மட்டும் இல்லையா விடுதுகள் நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அவர்கள் தொடங்கி வைத்தார்கள் விழுதுகள் என்கின்ற ஒரு அமைப்பு அந்த விழுதுகள் இஸ் நத்திங் பட் நம்ம அலுமனை தான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் படுத்திருக்கின்ற முன்னாள் மாணவர்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி நல்ல வேலையில் இருந்தாலும் சரி ஸோ அவருடைய பங்கு என்பது இன்னைக்கு ஏறத்தாலும் இந்த விழுதுகளை நாங்கள் ஆரம்பித்து இன்னைக்கு ஏழு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பேர் நீங்கள் அதை பதிவு செய்து இன்றைக்கு அவர்களுடைய சேவைகளையும் நீங்கள் அவர் செய்து கொண்டிருக்கிற பொழுது பள்ளிக்கல்வித்துறை மீது வைத்திருக்கின்ற இது நம்பிக்கை இது காட்டுகின்றது இது மட்டுமல்ல எல்லாரும் சொன்னமாதான் இந்த முறை நம்முடைய ஐயா பேராசிரியருடைய பெயரில் சிறந்த பள்ளிக்கூடத்திற்கான விருதுகளை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு இரண்டு பள்ளிக்கூடங்கள் தேர்ந்தெடுத்து நாங்கள் அது மட்டுமல்ல அண்ணா தலைமைத்துவ விருது என்கின்ற வகையில் ஒரு நூறு தலைமை ஆசிரியர்கள் எல்லா விதத்திலும் இருந்தாலும் சரி நடுநிலை பள்ளியாக இருந்தாலும் ஸ்கூல் இந்த மாதிரி நூறு பள்ளிக்கூடங்களை நாங்கள் தேர்வு செய்து அதற்கு ஒவ்வொரு தலைமை ஆசிரியர்களும் பத்து லட்சம் ரூபாய் அதோடு சேர்த்து சான்றிதழ்கள் அதோடு சேர்த்து ஒரு அவார்டு தனியாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதிக

கிராமை பொறுத்த அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கெல்லாம் என்னென்ன மற்ற பள்ளிக்கு அரசு பள்ளிக்கு என்ன சேருமோ அது இந்த பள்ளிக்கும் தேவை என்கிற அளவுக்கு நம்முடைய ஷானவாசர் சொல்லியிருக்காங்க அது கண்டிப்பாக அது உங்களுக்கு அறிவிப்புலையும் அது வர இருக்கின்ற சிறுபான்மையை சார்ந்து அவங்க கேட்டது எங்களை ஹைடேப் கொடுங்க எங்களுக்கு ஹைடெக் லேப் கொடுங்க எங்களுக்கு ஸ்டெம் லேப் கொடுங்க எங்களையும் கலை விழாவில் நீங்கள் வந்து இணைத்துக் கொடுங்க என்று சொல்லும்பொழுது இன்றைக்கு அதையும் செய்கின்ற அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து அந்த ஆணையை வழங்கியிருக்கின்றார் அது மட்டுமல்ல அவர்கள் கேட்டது போல அரசு உதவி பெறுகிற பள்ளிகளில் வந்து காலை உணவு திட்டத்தை பற்றி அவங்க கேட்டாங்க கண்டிப்பாக அதையும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அதை விரிவுபடுத்தியிருக்கிறார் ஊரக பகுதியை

மக்கள் என்ன கேட்டிருக்கோ அது உடனடியாக அதற்கு நீங்க செய்து தர வேண்டும் என்ற வகையின் எங்குடைய பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் மாவட்டத்தின் சார்பாக நான் வைக்கின்ற வேண்டுகோள் நன்றியாக கூட இருக்கலாம் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திட்டம் என்கின்ற பெயரில் அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யும் திட்டம் லட்சோப லட்சம் மாணவர்கள் பெற்றோர்கள் சார்பாக ஆசிரியர்கள் சார்பாக ஏன் இங்க இருக்கின்ற நம்முடைய உறுப்பினர்கள் சார்பாக அந்த காலை உணவு திட்டத்திற்கு மு ஸ்டாலின் காலை உணவு திட்டம் என்கின்ற அந்த பெயரை வைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை கண்டிப்பாக அவர் திட்டத்தின் மூலமாக அவர் வாழ்நாள் மூலம் வரதான் போகின்றார் ஆனால் வரலாற்றில் அவர் பெயர் சொல்லுகின்ற அளவிற்கு இந்த திட்டத்திற்கு அவர் பெயர் வைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கேன்னு இது ஒன்று எங்க பாக்கெட் பணத்துலேருந்து நாங்கள் கொடுப்போம் இது வந்து எங்கள் கட்சி பணம் கிடையாது இது மக்களுடைய வரி பணம் தான் ஆனால் எத்தனை முதலமைச்சர்கள் வந்தாலும் இது போன்ற ஒரு திட்டத்தை சிந்தித்து அதை கருவாக்கி உருவாக்கக்கூடிய ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கின்ற முதலமைச்சருடைய பெயரை தான் வைக்க வேண்டும் நாங்கள் கேட்கின்றோம் ஆக இது கண்டிப்பாக ஏனென்றால் நம்முடைய மாண்புகள் செல்வ பிறந்த அண்ணன் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள் இந்த அரசாங்கம் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டி அரசாங்கமாக இருக்குது என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு பேசும்பொழுது இப்படி வழிகாட்டியாக இருந்தாலும் நாம் தம்பட்டம் எடுத்துக் கொள்வது கிடையாது என்று சொல்லியிருக்காங்க இதுவும் தம்பட்டம் கிடையாது தான் புள்ள படிச்சுட்டு பட்டம் வாங்கணும் நினைக்கக்கூடிய தாய் ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு தாயோட பெயரை தான் வைக்கணுங்கிற அளவுக்காகத்தான் நான் மு க ஸ்டாலின் காலை உணவு திட்டம் என்று வைக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை வைத்திருக்கிறேன் இப்படி தொடர்ந்து என்னுடைய துறை சார்ந்து நான் ஒவ்வொரு திட்டமாக சொல்லிக்கொண்டே போயிருந்தேன்னா அடுத்தடுத்த பிரான்ச் லெவலில் நான் கீழே போயிட்டே இருக்கிற அளவுக்கு வந்துருமாது பட் இருந்தாலும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதுவரைக்கும் இந்த நான்கு முறை ஒதுக்கிய நிதி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி நாலு மூணு கோடியே பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டுமே இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்திருக்காங்க வட மாநிலத்தை சார்ந்திருக்க ரிசல்ட் குறையுன்னு கூட அவர் நம்ம கே மணியன் சொல்லியிருக்காங்க இன்றைக்கு மாநில அளவில் பார்த்தீங்கன்னா டென்த் அண்ட் டுவெல்த் ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் தொண்ணூத்தி நாலு சதவீதம் நம்ம கொடுத்துருக்கோம் வடநாடு என்று சொல்றதுனால அதை நான் சொல்றேன் அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் குறிப்பாக நம்முடைய ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருநூத்தி பிள்ளைகள் வந்து நீங்க தேர்வாயிருக்காங்க ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன் நீங்க வந்து பிளேஸ் இருக்காங்க ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவிலே மூன்றே மூன்று பிள்ளைகள் மட்டும்தான் வெளிநாட்டில் தாய்வான் யூனிவர்சிட்டியில் போய் இன்னைக்கு வந்து ஸ்காலர்ஷிப்ல போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க அந்த மூணு பிள்ளைகள் இந்தியாவில் தேர்வு செய்த மூன்று பிள்ளைகளில் இரண்டு பிள்ளைகள் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்கள் அதுவும் இருவருமே மாணவியர்கள் என்கிறது நமக்கான பெருமை அதுல ஒருத்தர் தர்மபுரி கிருஷ்ணகிரியை சார்ந்திருக்கிறது நமக்கான கூடுதல் பெருமை அதை நம்மை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எஜுகேஷனலி பேக்வேர்ட் பிளாக் நம்ம இபிபி என்று சொல்லிக்கிற நாற்பத்தி நாலு பிளாக் நம்ம பிரிச்சிருக்கோம் ஆனால் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆட்சி காலத்தில் அந்த மாதிரி எஜுகேஷன் அதாவது கல்வியில் பின்தங்கிய அப்படிங்கிறத இல்லாத அளவுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம் அது பள்ளி அளவில் எங்களுடைய பள்ளி மிழரும் பள்ளி என்களை அழுத்தமாக வைத்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி ஆனுவல் டே கொண்டாடுறாங்க தனியார் பள்ளியில் மட்டும் ஆனுவல் டே கொண்டாடுவாங்க நம்மளை அரசு பள்ளியில் ஆனுவல் டே கொண்டாடுறதில்லை ஒரு வருஷமாக இந்த பையன் படித்தாலும் அவனோட திறமையை பெற்றவங்களுக்கு முன்னாடியும் மற்றவர்களுக்கு முன்னாடியும் காட்ட வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது ஆனுவல் டேவே இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி மாதம் கடைசி வாரத்தில் நடத்த வேண்டும் என்ற அளவுக்கு இன்றைக்கி அந்த ஆனுவல் டேயும் நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் கனவு ஆசிரியர் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு ஏறத்தால் முந்நூற்றி ஐம்பது டீச்சர்ஸ் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் அவங்களுடைய செயல்பாடு அவர் எப்படி பாடம் நடத்திருக்காரு எந்த மாதிரியான புது யுக்திகளை பயன்படுத்தி இதெல்லாம் வச்சு ஒரு தனி கமிட்டி மூலமாக நாங்கள் தேர்வு செய்திருக்கின்றோம் அதில் ஒரு ஐம்பத்தைந்து பேர் வந்து நாடிக் நாடுகளுக்கு நாங்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் நாங்கள் அனுப்பி வைக்க இருக்கின்றோம் மீதமுள்ளவர்கள் வந்து இங்க இருக்கின்ற டேராடூனுக்கு நாங்களே கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கோம் நாங்கள் இப்படி ஒவ்வொரு முறையும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாணவர்களாக இருந்தாலும் சரி ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி பேசும்போது ஆசிரியர்கள் சார்ந்து பல கோரிக்கைகள் இருக்குன்னு சொல்லி உண்மைதான் இல்லை என்று சொல்லவில்லை அதே படிப்படியாக மாங்குடி அண்ணன்லாம் பேசும்போது கூட பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நம்ம வழங்குகிறோம் என்று சொன்னார்கள் உண்மைதான் பகுதி நேர ஆசிரியர்கள் ஒரு காலத்தில் எட்டாயிரம் என்றது அது பத்தாயிரமாக ஆக மாறினது அதுக்கு ரெண்டாயிரத்தி ரூபாய் அதிகம் கொடுத்தது மட்டுமல்ல அவர்களுக்கான வயது வரமையை நாம் அதிகப்படுத்தி இருக்கணும் அவர்களுக்கான டிரான்ஸ்வர்ஸையும் நம்ம கொடுத்துருக்கணும் இப்படி ஒவ்வொன்றாக செய்யும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் வருங்காலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செய்வார் என்கின்ற அந்த நம்பிக்கையை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் அதே மாதிரி இங்கே பல பேர் வைத்திருக்கின்ற கோரிக்கைகளை பொறுத்தவரைக்கும் வெற்றி தீர்மானம் இருந்தாலும் இங்கே பேசியவர்களாக இருந்தாலும் சரி பல விவாதத்திற்கு நான் பதில் சொல்லியிருக்கின்றேன் அதையெல்லாம் உள்வாங்கிக்கொண்டு கொண்டு உங்கள் வெற்றி தீர்மானம் நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல வெற்றி தீர்மானமாக இருந்தாலும் கோரிக்கைகளாக இருந்தாலும் உங்களிடம் நாங்கள் இன்னைக்கு நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோம் ஒரு வருஷத்துக்கு என்ன செஞ்சுருக்கோங்க நான் வந்து நாங்கள் டேபிள் பண்ணியிருக்கோம் நாங்கள் அதை பார்த்து உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்றேன் இவ்வளோ செஞ்சவங்க இதையும் செய்ய மாட்டார்களா என்கின்ற எண்ணத்தை உங்களுக்கு விதைக்கின்ற விதத்தில் எங்களுடைய செயல்பாடு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் மாண்புகள் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஒரு இருபத்தைந்து அறிவிப்புகள் இருக்கின்றது அந்த இருபத்தைந்து அறிவிப்புகளுடைய தலைப்பை மட்டும் நான் படிக்கலாம் அரசு பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வுகள் தரம் உயர்த்துதல் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைரவிழா இரண்டாயிரம் ஆண்டில் நடைபெற்ற பாரத சாரண சாரணி இயக்கத்தின் பொன்விழா கொண்டாட்டத்தின் போது முத்தமிழ் அறிஞர் கலைஞரவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் இவ்வாண்டு பாரத சாரண சாரணி இயக்கத்தின் வைர விழா ஆண்டாகும் இதனை தேசிய அளவிலான முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு வைரவிழா ஜாம்புரி ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கல்வியை பற்றி இன்னைக்கு கேட்டிருந்தாங்க அதையும் இந்த பாடத்தில் நாங்கள் இணைத்திருக்கின்றோம் ஆளுமை திறன் மேம்பாட்டு செயல்பாடுகள் குறிப்பாக ஒரு மாணவர்கள் மத்தியில் ஒரு தேர்தல் நடத்தி அமைச்சர்கள்னா என்ன நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன ஒவ்வொருத்தரும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்ற அளவுக்கு அதை செய்திருக்கின்றோம் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு அடிப்படை கணினி அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு திறன் ஏற்கனவே நம்முடைய மாங்குடியான கேட்ட மாதிரி ஒன்றாம் வகுப்புலேருந்து கேட்டீங்க நாங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து இது கலைஞருடைய கனவு திட்டம் அதை கொண்டு வந்திருக்கின்றோம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வுகள் இது ஏற்கனவே நம்ம வந்து சிறுபான்மை சமுதாயம் கேட்டிருக்கு நீங்களுமே கேட்டு வந்திருக்கீங்க ஷானவாஸ் மாதிரி ரோபோட்டிக்ஸ் இந்திய எந்திரனியல் ஆய்வுகள் ரோபோட்டிக்ஸ் கொண்டு வரும் பல்வகை இது வந்து நம்முடைய மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளின் பல்வகை புலன்கள் மல்டி சென்சரி பார்க்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒன்று என்று மூணு புள்ளி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீடு அதை செய்ய இருக்கின்றோம் அகழ்விள மாணவ மாணவிகளுக்கான திட்டம் இது கடை திருவிழா தொடக்க பள்ளிகளுக்கு விரிவாக்கம் இது வந்து வெறும் ஆறு பன்னெண்டு மட்டும் இருந்தால் போத்தாது ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற பிள்ளைகளுடைய திறமையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம் உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் அரசு பள்ளி மாணவன் கல்வி செலவினை ஏற்றல் தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்பவியல் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாவட்ட ஆட்சியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தை தகைசால் நிறுவனமாக தரம் உயர்த்துதல் ஆசிரியர்களுக்கு திறன் வளர் பயிற்சி ஆசிரியர்களுக்கு தொல்லியல் பயிற்சி மாணவர்களுக்கான நன்னறி செயல்பாடுகள் தூத்துக்குடியில் மாவட்ட மைய நூலகத்துக்கு நூலகத்திற்கு புதிய கட்டிடம் பார்வை திறன் குறைபாடு உடைய மாணவர்களுக்கான கணினி எழுத்துணர்வு மென்பொருள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சிறார் அறிவியல் பூங்கா செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியுடன் நூலகங்களுக்கான புதிய சேவைகள் சொந்த நூலகங்களுக்கு விருது திசைதோறும் திராவிடம் திட்ட விரிவாக்கம் மிளிரும் தமிழ்நாடு பட்டய கணக்காளர் தேர்வு நூல்கள் பாடநூல் கழக நூல்களின் விற்பனை இணைய தேசிய மற்றும் சர்வதேச அளவில் விரிவுபடுத்தல் என்ற இருபத்தைந்து அறிவிப்புகள் எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்கள் கஜலட்சுமி ஐஏஎஸ் அவர்கள் எங்களுடைய பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் லியோனி அவர்கள் அதேபோன்று இளம் பகவத் ஐஏஎஸ் வெங்கடபுரியா ஐஏஎஸ் உள்ளிட்ட அனைவருக்கும் குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சீஃப் செக்ரட்டரி அதேபோன்று எஸ் ஒன் சார்ந்த அவங்க சார்ந்திருக்கின்ற அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்களுடைய இயக்குனர் துணை இயக்குனர் இய இணை இயக்குனர் என்று பள்ளி அளவில் இருக்கின்ற டீச்சிங் ஸ்டாப் நான் டீச்சிங் ஸ்டாஃப் வரைக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அனை உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி